சென்னை வர்சஸ் ராஜஸ்தான் மேட்ச்ல சென்னை டீம் அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானோட தொடக்காட்டக்காரர்கள் நிறுத்தி நிதானமா பொறுமையா பேட்டிங் ஆடினாங்க. விக்கெட் எதுவும் பெருசா போலானாலும் ரன் எதுவும் பெருசா அடிக்கலங்க. பொறுமையா நிதானமா விளையாட்டு இருந்தாங்க. இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி நாற்பத்தி ஒரு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க ராஜஸ்தான் டீம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னை டார்கெட்டா வச்சு கலந்தாங்க சிஎஸ்கே டீம் அதை விட பொறுமையா விளையாடினாங்க. கம்மி ஸ்கோர்ன்றதுனால கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் சிங்கிள்ஸ் மட்டுமே எடுத்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு. எதிர்க்க வரவங்க அதிரடி ஆடுவாங்க, அவுட் ஆவாங்க, அதிரடி ஆடுவாங்க, அவுட் ஆவாங்க. அதிகபட்சமா கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் நாற்பத்தி ஒரு பால்ல நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. பத்தொன்பதாவது ஓவர்ல அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சு அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க சிஎஸ்கே டீம். இந்த வெற்றியினால சிஎஸ்கே டீம் மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. ராஜஸ்தான் டீம் அதே ரெண்டாவது இடத்துல தாங்க இருக்காங்க. சிஎஸ்கே டீமோட சிறப்பான பவுலிங் இந்த மேட்ச் வின்னிங் ஒரு மிகப்பெரிய காரணமா வந்திருக்கு. சிஎஸ்கே டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. நம்ம தல தோனி பேட்டிங் ஆட வருவாருன்னு காத்துட்டு இருந்தீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.